ஆதிதாளம். நமது கீரனூர் ஆதீனம் குருமா சன்னிதானம் அவர்களுடைய ஆசியுரையும் ஆசீர்வாத உரையினுடன் மகா தீபாராதனை நடைபெறும்.
ஓம் ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்திரைந்தாய் போற்றி, பாகம்பன் ஒருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை வலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். எல்லாம் வல்ல கருணையே வடிவாகிய உமையொரு பாகனின் அருட்பெரும் கருணையினாலும் நமது பெருமானின் திருவருளாலும் இந்த கும்பாபிஷேக விழாவானது மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. முதலில் இந்த விழாவிற்கு முன்னின்று நடத்தி கொண்டிருக்கும் சரவணண்ணா அவர்களுக்கும் நமது மருதுரை ஆதீன சுவாமிகள் அவர்களுக்கும் நல்வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களெல்லாம் வந்து இங்கு செய்வது மிகப்பெரிய பாக்கியம். அந்த வகையில் எங்களை கலந்து கொண்டதற்கு இறைவன் அனுகிரகம் பண்ணியிருக்கார். அதனால ரொம்ப சந்தோஷம். சரவணனா இருக்கிற இடத்துல நாங்கள் வந்து பேசுறதுக்கு வந்து கொஞ்சம் யோசனை பண்ணி தான் பேசணும். ஏன்னா அவர் வந்து 13-14 வயசுல இருந்து ஏற்கனவே 60 ஆண்டுகளாக அவர் பண்ண கும்பாபிஷேகம், மற்றபடி ஹோமங்கள் இதெல்லாம் வந்து அவ்வளவு பண்ணியிருக்காரு. அவ்வளவு பெரிய ஒரு நபர் வந்து இன்னைக்கு இந்த விசேஷத்தை வந்து நடத்தி கொடுக்கறது மிகப்பெரிய விஷயம். அதுல கலந்துக்கிறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு சுவாமி. அது சுவாமியோட பிச்சையா நினைச்சுக்கிறோம் அந்த இடத்துல. அதே நேரத்துல இந்த விழாவை வந்து அறங்காவலராக இருந்து நடத்தி கொடுக்குற பழனிசாமி அவர்கள் வந்து நம்ம திருமணத்தை சார்ந்தவர் கீரனூரை. அதே மாதிரி நம்ம ஆருத்ரா செந்தில் ஐயா அவர்கள், அவர் வந்து சொல்லவே வேண்டாம். கொரோனா காலத்துல கூட வைத்தீஸ்வரன் கோயில்ல போய் வந்து அந்த கோயிலுக்கு உண்டான விஷயங்கள், சிதம்பரத்துல கோவில் முன்னாடி ஒரு வீடே வாங்கியிருக்காரு. அங்கதான் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு பாக்கியம் அப்படி இறைவன் கொடுத்துருக்காரு. உண்மையாலுமே நாங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அவரெல்லாம் செய்யற விஷயத்துக்கு நாங்கெல்லாம் 1% தான். பரவாயில்ல, சந்தோஷம். அவரெல்லாம் தீர்க்க ஆயுளோட இறைவன் நல்லா இருக்கணும். இங்க வந்திருக்கிற எல்லா மக்களும் சகல சௌபாகியத்தோட நல்லா இருக்கணும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இங்க சொல்லிக்கணும்னு நினைக்கிறோம். நீங்களும் பசியா இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் செவிக்குணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொஞ்ச நேரம் இதை கேட்டுங்க, அப்புறம் போய் நீங்களாம் சாப்பிட்டுக்கலாம். அதாவது நம்ம சனாதன தர்மம் எப்போ உருவாச்சு, எப்போ உருவாச்சு அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து அதை பத்தி நமக்கு வேல்யூ தெரியல. நம்ம சுவாமி, நம்மளோட இனம், மதம், மொழி இதெல்லாம் வந்து நமக்கு என்னன்னே தெரியாதனாலதான் நம்ம அது மேல முதல்ல பற்று இல்லாம இருக்கோம். முதல்ல வந்து இந்த சனாதன தர்மத்துல நம்ம சங்கல்பம் சொல்லுவாங்க. அதுல பாத்தீங்கன்னா மம பக்த சமஸ்த துர்தக்ஷத்வார அதெல்லாம் சொல்லிட்டு அத்திய பிரம்மணா த்விதீய பரார்த்தை ஸ்வேதவராக கல்பை வைவஸ்வத மன்வந்திரே அஷ்டாவிம்சதிமே கலியுகே பிரதமே பாதை இப்படின்லாம் சொல்லுவாங்க. அத்திய பிரம்மணகான இப்ப இருக்கிற பிரம்மாவோட திதிய பரார்த்தம். அதாவது இந்த விஷயத்தை யாரு சொன்னாங்க அப்படின்னா சிருங்கேரி மட சுவாமிகள் இளையவர் சொன்னதுதான். நம்மளாம் இதையும் கண்டுபிடிச்செல்லாம் சொல்லல. எல்லாரும் திருமுறைகள்ல இருந்து வேதங்கள்ல இருந்து எல்லாரும் ரிஷிகளை முனிவர்கள் சொன்னதை நம்ம காப்பி தான் பண்ணிட்டு இருக்கும் போதே நம்ம ஒன்றும் புதுசா கண்டுபிடிக்கல. அப்போ அந்த சங்கல்பத்துல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, பிரம்மாவுக்கு வந்து 100 ஆண்டுகள் வயசு. அந்த 100 ஆண்டுகளோட வருஷம் எத்தனைன்னு பாத்தீங்கன்னா, இந்த கலியுகத்துக்கு எத்தனை வருஷம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? கலியுகத்துக்கு 4,32,000 வருஷம். இதுக்கு முன்னாடி இருந்த துவாபர யுகத்துக்கு பிளஸ் 432, 8,64,000 வருஷம். அதுக்கு முன்னாடி திரேதா யுகத்துக்கு வந்து இன்னொரு 4,32,000, அப்போ 12,96,000 வருஷம். அதுக்கு முன்னாடி இருந்த திரேதா யுகம், மொத்தம் 4 யுகம் இருக்கு. அந்த திரேதா யுகத்துக்கு 17,28,000 வருஷம் சம்திங் வரும். அப்ப இதெல்லாம் மொத்தமா சேர்த்துனீங்கன்னா 43,20,000 வருஷம். இந்த மாதிரி 1000 சதுர்யுகம் கொண்டதுதான் பிரம்மாவுக்கு வந்து ஒரு பகல். அப்படின்னா 432 கோடி ஆண்டுகள் இருந்தா தான் ஒரு பிரம்மாவுக்கு வந்து ஒரு பகல். அவர் ஹாஃப் டே ஏதாவது லீவ் போட்டார் அப்படின்னா 432 கோடி வருஷம் போச்சு. அப்போ இன்னொரு 432 கோடி வருஷம் வந்தா தான் அவருக்கு ஒரு இரவு. அப்ப அவரோட ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா எத்தனை அது தெரியல, 864 அந்த மாதிரி வரும். அப்போ இந்த மாதிரி பிரம்மாவுக்கு 100 வயசுன்னா எத்தனை ஆண்டுகள் இருக்கும்? இவரை படைச்ச மகாவிஷ்ணுவுக்கோ பிரம்மாவுக்கும் சொன்னா அவருக்கு எத்தனை கோடி ஆண்டுகள் இருக்கும்? அதனாலதான் விஷ்ணு சகஸ்ரநாமத்துல சொல்றப்ப கூட சகஸ்ர கோடி யுகதாரிணி ஓம் நமயதின்னு சொல்லுவாரு. அப்போ இத்தனை கோடி பழமையான ஒரு விஷயம் நம்ம சனாதன தர்மம் அப்படிங்கறதுனாலதான் நம்ம ரிஷிகள் முனிவர்கள் அந்த பூஜை பண்றப்போ சங்கல்பத்திலேயே வந்து அந்த பிரம்மாவுக்கு இப்ப 50 வயசுக்கு மேல ஆயிடுச்சு, அவரோட 100 வயசு ரெண்டா பிரிக்கிறாங்க. பிரதம பதார்த்தம், திதிய பதார்த்தம் அப்படின்னு. அந்த பிரதம பதார்த்தம் முடிஞ்சு இப்போ ரெண்டாவது 50 வருஷத்துல வந்து நம்ம இருக்கோம். அதனாலதான் எந்த கோவில்ல பாத்தீங்கன்னா பிரம்மா மட்டும் வந்து தாடியெல்லாம் வச்சுட்டு இருப்பார். பாத்திருக்கீங்களா பிரம்மாவை? இல்லைங்க, அவருக்கு எங்கேயும் அவருக்கு டைம் இல்லை அந்த அளவுக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி வந்து ஏன் சுவாமிக்கு வந்து அப்படி வச்சிருக்காங்க அப்படின்னா அவருக்கு மட்டும்தான் நமக்கு வயசு தெரியும். இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான பிரம்மாக்கள் வந்து போயிட்டாங்க, இனிமேல் வரப்போறாங்க. அப்போ நம்ம போய் இந்த sivan இன்னைக்கு தோணுவர் 5000 வருஷம் 10,000 வருஷம் உங்க சர்மம் யாரு, விபூதி வச்சுக்கணுமா குங்குமம் வச்சுக்கணுமா, இத்தனை கேள்வி வருது இல்லையா? இவ்வளவு பெரிய பாரம்பரியத்தை வந்து நீங்க எல்லாம் ஃபாலோ பண்றீங்கன்னா இதுக்கு முதல்ல ஒரு கொடுப்பனை வேணும் இல்லையா? எப்பவுமே நம்மளோட தகுதி நமக்கு தெரியறதில்லை. இப்ப நம்ம கொங்கு சமுதாயம்னா கொங்கு சமுதாயத்தோட தரம் என்ன, நம்ம எப்படி நடந்துக்கணும், நம்மளோட குல பெருமை ஒவ்வொரு சமுதாயத்துக்கு சொல்றேன். நீங்க அந்த தரத்தை தெரிஞ்சு குழந்தைங்க சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா குழந்தைங்க என்னைக்கு தடமாற மாட்டாங்க. உங்களோட மதிப்பு நீங்க எப்படி நடந்துக்கணும்னு தெரியும். நம்ம அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்காதனாலதான் அதனோட வேல்யூ தெரியாம நம்ம வந்து ஒரு பதவி மட்டும் வச்சுட்டு இருக்கும் போதே அதனோட பிரயோஜனம் தெரியாம வந்துட்டு இருக்கோம்.
இப்போ இவ்வளவு பெரிய பாரம்பரியமான ஒரு விஷயம் வந்து நம்மளோட சனாதன தர்மம். அதனால நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த சனாதன தர்மத்தை வந்து கடைபிடிக்கிறதுக்கு ஒரு நாளும் தயங்க வேண்டாம். ஒவ்வொருத்தரும் ருத்ராட்சம் போடுங்க, விபூதி வச்சுக்கோங்க, சரியா? எந்த விசேஷத்துலையும் இது இல்லாம இருக்காது. உங்களோட பாரம்பரியம் இதை நீங்க நாளைக்கு கடமைக்கு சொல்லிக் கொடுக்காம விட்டுட்டீங்கன்னா குழந்தைங்க வந்து நாளைக்கு ஒரு கொஸ்டின் மார்க்கா தான் உங்களுக்கு இருப்பாங்க. சின்ன வயசுல இருந்து 2 வயசுல இருந்து நல்ல விஷயங்களை அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அதே மாதிரி இந்த பூஜையில ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு நிறைய இருக்கு. நம்ம கண்ணும் கருத்துமா அதை கவனிக்கிறது இல்லை. இனிமேல் பூஜையில என்ன நடக்குது, என்ன பண்றாங்க கவனிச்சு பாருங்க. இதை பத்தி விஷயங்களை நெட்ல சர்ச் பண்ணுங்க. அப்பதான், ஏன்னா இன்னைக்கு நான் சொல்றதை விட உங்களுக்கு நெட்ல எல்லா விஷயம் கிடைக்குது. அதை நல்லது எதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா சுவாமி வந்து நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் வந்து நீங்க கொடுக்குற, நம்ம கொடுக்குற பால் அபிஷேகம் பண்ணிட்டோம், தேன் அபிஷேகம் பண்ணிட்டோம் எல்லாம் வரமாட்டார். மனசு ஒண்ணுமே இல்லாம வெறும் கள்ள தூக்கி எறிஞ்சவர் கூட சாமி அனுகிரகம் பண்ணியிருக்காரு. அதனால குழந்தைகிட்ட எப்படி என்ன தப்பு பண்ணாலும் நம்ம குழந்தை அன்பு செலுத்துறீங்களோ அந்த மாதிரி சுவாமி கிட்ட வந்து அன்போடு இருந்தா மட்டும்தான். இங்க வந்து நம்ம ஆதீனம், நான் வந்து எம்எல்ஏ, எம்பி எதுக்குமே சுவாமி எல்லாம் நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. ஒன்னே ஒரு வார்த்தை நீங்க அதை மட்டும் பாருங்க, எல்லாம் வல்ல அப்படின்னு ஒரு வார்த்தை சுவாமிக்கு சொல்றாங்க இல்லையா? இந்த வார்த்தை உலகத்துல சுவாமிக்கு தவிர யாருக்கா சொல்ல முடியுமா? நான் அந்த வார்த்தையை ரொம்ப பெருமையா நினைச்சுக்கேன். இவ்வளவு பெரிய வார்த்தை சுவாமிக்கு சொல்லியிருக்காங்க. உலகத்துல எந்த அமெரிக்க அதிபர் வந்தா கூட சரி இந்த வார்த்தையை சொல்ல முடியுமா? சுவாமிக்கு மட்டும்தான் எல்லாம் வல்லங்கிற ஒரு வார்த்தை. இந்த ஒரு வார்த்தையே போதும் அவருக்கு சுவாமி எவ்வளவு பெரிய அப்படின்னு. அதனால நீங்க ஒவ்வொருத்தரும் சுவாமி வந்து நம்மளோட இருக்கிற கர்வம், ஆணவம், இதெல்லாம் சொல்றோம், ஆணவம், கர்வம், மாயை, இதெல்லாம் எதுக்கு சொல்றோம். இதெல்லாம் விட்டுட்டு நம்ம சுவாமி எனக்கு ஒண்ணும் தெரியாது சாமி, நீங்க தான் என்னை படைச்சிருக்கீங்க, என்னை நல்ல வழியில நல்லா என்ன புத்தியை கொடுத்துருக்கீங்க, இந்த 6 அறிவு பூமியில கொடுத்துருக்கீங்க, உங்களை நினைச்சு பழைய பாவங்கள்லாம் போய் நல்ல புத்தியோட நல்ல வாழ்க்கை வந்து பிறவா தன்மை எனக்கு கொடு சாமி, மோட்சத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை பண்றது மட்டும்தான் உங்க வேலை. நீங்க வந்து ஐடியில் இருந்து இன்ஜினியர் ஒண்ணுமே இத்தனை கோடி எத்தனை மனுஷங்களையும் அவர் பார்க்காத பிரகலாதன் வந்து எத்தனை அரக்கர்களை திரும்ப அழிச்சவர், அவரை பத்தி நீங்க சொல்லவே முடியாது. சுவாமி சமீப இன்னும் வந்து போவார். அதனால சுவாமிக்கு வந்து சரணாகதி மட்டும்தான். அதனால நம்மளோட எல்லா விஷயங்களையும் கேட்டு வெளியில வச்சு கோயிலுக்குள்ள வந்தோம் அப்படின்னா சுவாமி மட்டும்தான் நமக்கு. மற்ற யாரும் பெரிய மனுஷங்க யாரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் பெரிய மனுஷங்க கிடையாது. நீங்க சுவாமி, இது மட்டும்தான் உங்களுக்கு தொடர்பு. அந்த பக்தியோட சுவாமிக்கு எல்லா வரங்களையும் கேளுங்க, நிச்சயமா நல்லபடியா கொடுப்பாரு. நாளைக்கு வரக்கூடிய வம்சாவளிக்கு வந்து நல்ல கலாச்சாரத்தை நம்ம கொடுத்துட்டு போறோம். நீங்க கொடுக்குற ஒரே விஷயம், நீங்க செய்யற சேர்த்து வச்ச சம்பாத்தியம் பணம் காசெல்லாம் கிடையாது. நீங்க கொடுக்குற குழந்தைங்களுக்கு ஒரே விஷயம் புண்ணியங்கள் மட்டும்தான். அந்த விஷயத்தை நீங்க காத்துக்கிட்டு இவ்வளவு தூரம் வந்து எல்லாரும் உட்காந்துருக்கீங்கன்னா இந்த புண்ணியங்கள்லாம் வந்து கண்டிப்பா உங்க பேர குழந்தைகளுக்கு கிடைக்கும். நான் உங்க ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா பின்னாடி தெரியும், உங்க தாத்தா வந்து இந்த புண்ணியங்கள்லாம் பண்ணியிருக்காரு ஜாதகத்தை வந்துருக்குன்னு தெரியும். அதனால புண்ணியங்களை பண்ணுங்க. தெரிஞ்சு தப்பு பண்ணாலும் தெரியாம தப்பு பண்ணாலும் தண்டனை தண்டனை தான். அதனால சுவாமிகிட்ட சரணாகதி அடைஞ்சு இறைவனோட அனுகிரகத்துல எல்லாரும் எல்லா சௌபாகியங்களையும் பெற்று நீடூழி வாழ நல் வாழ்த்துக்களையும் ஆசைகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இறைவன் எல்லாருக்கும் நல்ல அனுகிரகம் அளிக்கும். இந்த வாய்ப்பு கொடுத்த சரவணன் ரொம்ப நன்றி தெரிவிச்சு. ஏன்னா அவர் ரொம்ப அவரோட அனுபவத்துக்கு அடுத்து நான்லாம் ஒண்ணுமே இல்லை. ஆனா அந்த அளவுக்கு இன்னும் ஒரு ஆத்மார்த்தமா அந்த ஒரு மரியாதை கொடுக்குறவர் அண்ணா மட்டும்தான். ரொம்ப சந்தோஷம். அவரோட விழாக்கள்ல நிறைய கலந்துக்கணும்னு நினைக்கிறேன். இறைவனோட திருவருளால எல்லாரும் எல்லா சௌபாகியத்தையும் பெற்று நீடூழி வாழ வாழ்த்துக்கள்.
அவரை அழைப்பிற்கிணங்க அவர்களை மலரோடு மாலை அணிவித்து விஜயம் செய்து நடராஜ பெருமானுடைய உபயோக ஆதீனம் அவர்களுக்கு அறங்காவலர் அவர்கள் பொன்னாடை பொருத்தி மரியாதை செய்கிறார்கள். அறங்காவலர்.